தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எவ்வளவோ கொலை நடந்திருக்கு. ஏன் இப்போ கூட இங்கே இதில் திருநெல்வேலியில் தீபக் ராஜா கொலை, திருநெல்வேலியிலே ஒரு காங்கிரஸோட தலைவர் ஒருத்தர் கொலை, அதுவும் அதுவும் படுகொலை, சரியான கொலை. ஆனால் அப்போல்லாம் இல்லாத ஒரு தீவிரம் இப்போ திடீர்னு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் பயங்கரமாக இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியல. அதான் வெளியில் இங்கே அரெஸ்ட்டு, அங்கே அரெஸ்ட்டு, இவங்க கைது, அவங்க கைது, இந்த தொடர்பு அந்த தொடர்பு, அதெல்லாம் ஓகே, என்கவுண்டர் வரையும் கூட போயிருக்கு. ஆனால் அந்த கொலை வழக்கை வச்சு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கை வச்சு ஏதோ ஒன்று சைடில் செய்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அது நல்லதுக்காகவும் இருக்கலாம், கெட்டதுக்காகவும் இருக்கலாம். நல்லது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஒரு கேஸை ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் டீப்பாக எல்லாரையும் இறங்கி ஒட்டு மொத்தமாக பெரிய பெரிய தலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு கொடைக்கு கீழே, அதாவது ஒரு கொடைக்கு கீழே ஒரு கொலைக்கு கீழே கொண்டு வந்து அத்தனை பேரையும் செய்கிறது. இல்லை அது ஒன்று. ஏன்னா இது தோண்ட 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 இவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு நெட்வொர்க்கு இது வரைக்கும் எந்த கொலையிலையாவது சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது செய்ய சொன்னவன் யாரோ ஒருத்தனாக இருப்பான், செஞ்சவன் எவனோ ஒருத்தனாக இருப்பான், இடையில சின்னதாக கேஷு மட்டும் டீலிங் ஆகிருக்கும். சின்னதானா அது அந்தந்த இதுக்கு ஏற்றாப்புல வேலைக்கு ஏற்றாப்புல கேஷு டீல் ஆகிருக்கும். ஆனால் இங்கே கேஷு மட்டும் டீல் ஆகலை. அவங்கள ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எல்லாமே பயங்கரமாக இது ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று போகிறது. இதை ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து ஒருவேளை இந்த ஒரு கேஸை வச்சு ஒட்டு மொத்தமாக அவங்க எல்லாரையும் வந்து ஒழிச்சிடலாம், அதை பிடிச்சி உள்ளே வச்சிடலாம், அதை பாயிண்ட் அவுட் பண்ணலாம், இதெல்லாம் தான் டாப்பு, மற்றதெல்லாம் அதான் இதெல்லாம் வந்து மேலே உட்காந்து ஆப்ரேட் பண்ணுறது, மற்றதெல்லாம் வந்து கீழே வந்து வேலை பார்க்குறது. இந்த கீழே இருந்து வேலை பார்க்குறதெல்லாம் ஸ்லீப்பர் செல் கணக்காக வச்சுப்பானுங்க. அது மேலேருந்து ஏதாச்சும் வந்தால் தான். ஏன்னா இதுவாக தனியாக போயிட்டு செய்கிறதுக்கான தைரியம் எதுவுமே கீழே இருக்கிறதுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க மேலே இருக்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க, அவங்க மேலே உள்ள ஒரு நம்பிக்கை நம்பிக்கை அந்த நம்பிக்கை அவங்களும் காப்பாற்றிட்டு தான் வருவாங்க. உள்ளே இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது, வேண்டியதை செஞ்சு கொடுக்குறது, ஃபேமிலியை பார்த்துக்கிறது, பணம் கொடுக்குறது, இது எல்லாமே இப்போ மேலே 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 அதாவது ஒரு போ இடத்துல போய் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு இதை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் அது இல்லாமல் ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அது கீழே எல்லாருமே இதே மாதிரி வேலை பார்த்தவங்க தான். ஒரு ச லெவலுக்கு அப்புறம் இதை நம்ம இனிமேல் இறங்கி செய்யக்கூடாது, நம்ம உட்காந்து செய்ய சொல்கிறதோடு நம்ம வேலையை நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை மேலே உட்காந்து சேஃபாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அத்தனை பேரையும் ஒட்டு மொத்தமாக களை எடுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு களை எடுக்கிற மாதிரி தான் தோணுது. இது நல்லது. கெட்டது அப்படின்னா அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நல்லது ஒன்று ரெண்டு தான் நம்ம படும். ஒரு வேளை இந்த கொலையை சாக்கா வச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு வேளை இருக்கிற அத்தனை பேரையும் ஏதாச்சும் செய்யணும், அல்லது இனிமேல் ஏதாச்சும் செஞ்சீங்கன்னா நாங்கள் ஏதாச்சும் செய்வோம் அப்படின்ற மெசேஜை சொல்கிற மாதிரி இருந்தாலும் நல்லது தான். ஆனால் உண்மையிலேயே அப்படித்தான் நடக்குதான்னா அது தெரியாது. நடக்குதுன்னு சொல்ல முடியாது, நடந்தால் நல்லா இருக்கும், அதைத்தான் சொல்லலாம்.